இந்தியாவின் இதிகாசங்களில் முக்கியமான ஒன்று மகாபாரதமாகும். மகாபாரதம் என்பது விஷ்ணுவின் கிருஷ்ணர் அவதாரம் பூமியில் நிலவிய அதர்மத்தையும் பூமியின் மக்கள் தொகையை பாதியாக குறைக்கவும் நடத்திய மாபெரும் யுத்த சரித்திரமாகும். யுத்தம் மட்டுமின்றி மகாபாரதத்தில் பல வாழ்க்கை நெறிகளும் உள்ளது. கிருஷ்ணர் பாரத மகா யுத்தத்தை அர்ஜுனனை முன்னிலைப்படுத்தி நிகழ்த்தினார். ஆனால் அர்ஜுனனுக்கு இணையாக வீரம் கொண்டவர்களும் இருந்தார்கள். அதில் கர்ணன், பீஷ்மர், துரோணர் போன்றோர் முக்கியமானவர்கள். ஆனால் அவர்களை தவிர்த்து அர்ஜுனனை கிருஷ்ணர் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை இந்த பதிவில பார்க்கலாம். முதலாவதாக பீஷ்மர். பீஷ்மர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் சுயநலமாக நடந்து கொண்டதில்லை. ஞானம், வீரம், வலிமை, திவ்ய அஸ்திரங்கள் என அனைத்தும் நிரம்பியவராக பீஷ்மர் விளங்கினார். அவரின் மரணம் கூட அவரின் அனுமதியின்றி நெருங்க முடியாத வரத்தை பெற்றிருந்தார். ஆனால் அவர் அதர்மத்தின் பக்கம் இருந்து போரிட வேண்டியதாயிற்று. அவரால் தர்மத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் அவரின் சத்தியம் அதை தடுத்துவிட்டது. பீஷ்மர் செய்த சத்தியம் என்னவெனில், அஸ்தினாபுர அரியணையில் யார் அமர்ந்தாலும் அவருக்கு பாதுகாப்பாகத்தான் இருப்பேன் என்று கூறியதுதான். இந்த சத்தியத்தை அவர் ஒரு நாளும் மீறவில்லை. தன் அன்பிற்குரிய சொந்தங்களுடன் போரிடும் நிலையிலும் அதனை மீறாமல் இருந்தார். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது முக்கியமானது. ஆனால் மகாபாரதம் கூறும் தர்மத்தின்படி தன்னுடைய தனிப்பட்ட சத்தியத்திற்காக தர்மத்தை கைவிட்டுவிட்டு அதர்மத்தின் பக்கம் நிற்பது என்பது மிகப்பெரிய பாவமாகும். அப்படிப்பட்ட சபதத்தை கைவிடுவதில் எந்த தவறும் இல்லை. பீஷ்மா தனது தனிப்பட்ட சபதத்தை எல்லாவற்றிற்கும் மேலாக நினைத்தார். அந்த சபதம் தீமைக்கான கருவியாக மாறிய போதும் அவர் அதை உணரவில்லை. இதனால் தான் கிருஷ்ணர் பீஷ்மரை தவிர்த்தார். அடுத்ததாக துரோணர். அஸ்தினாபுர மன்னரும் துரியோதனின் தந்தையுமான திருதராஷ்டிரனுக்கு ஊழியராக இருந்தார். அவர் அனைத்து இளவரசர்களுக்கும் குருவாக நியமிக்கப்பட்டார். மிக சிறந்த குருவாக விளங்கிய இவர் அனைத்து இளவரசர்களையும் மாவீரர்களாக மாற்றினார். துரியோதனன் தன் மகனுடன் இணைந்து தவறான காரியங்களை செய்தபோது அதனை பற்றி அவர் அறிந்திருந்தாலும் தன் மகன் மீதிருந்த பாசத்தாலும் அஸ்தினாபுரத்தின் மீதிருந்த விசுவாசத்தால் அதனை தடுக்காமல் விட்டுவிட்டார். மகாபாரத யுத்தத்தின் போது துரோணர் துரியோதனின் தரப்பில் இருந்து போரிட்டார். இறுதியில் கிருஷ்ணரின் திட்டத்தின் மூலம் திருஷ்டதுய்மனால் கொல்லப்பட்டார். துரோணர் ஒரு சிறந்த போர் வீரராக இருந்த போதிலும், ஒழுக்க நெறியை நன்கு அறிந்தவராக இருந்த போதிலும், தர்மத்தை காட்டிலும் விசுவாசத்திற்கும் பாசத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இது தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு உதவாது. எந்த சூழ்நிலையிலும் யாராக இருந்தாலும் அதர்ம வழியில் சென்றால் அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். இறுதியாக கர்ணன். கர்ணன் சிறந்த வீரன் என்பதில் சந்தேகமில்லை. சொல்லப்போனால் அர்ஜுனனை விட பல விஷயங்களில் கர்ணன் சிறந்தவராக இருந்தார். வில்லாற்றலில் இருவரும் சமமாக இருந்தாலும் உடல் வலிமையில் கர்ணன் மேலோங்கியவராக இருந்தார். தானத்திலும் தர்மத்திலும் அனைவரையும் விட கர்ணன் சிறந்தவராக இருந்தார். இத்தனை நிறைகள் இருந்தும் கர்ணனிடம் ஒரு பெரிய குறைபாடு இருந்தது. துரியோதனன் மீது அவர் வைத்திருந்த நட்பும் விசுவாசமும் அனைத்தையும் விட உயர்ந்ததாக இருந்தது. தர்மத்தை காட்டிலும் தவறான இடத்தில் காட்டப்படும் விசுவாசம் ஆபத்தானதாகும். கர்ணன் தன்னுடைய அனைத்து வலிமையையும் தன்னுடைய நலனுக்காக கூட இல்லாமல் துரியோதனன் நலனுக்காக பயன்படுத்தினான். தனது நண்பன் சுயநலமாக பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்யும் பொழுது அவனுக்கு தன்னுடைய விசுவாசத்தை கொடுத்ததுதான் கர்ணனின் மிகப்பெரிய தவறாகும். தவறான நண்பனுக்கு ஒருவர் காட்டும் விசுவாசம் தர்மத்திற்கு எதிராக செயல்படுவதற்கு சமமாகும். அதனால்தான் பல சிறப்புகள் இருந்தும் கிருஷ்ணர் கர்ணனை தேர்ந்தெடுக்கவில்லை. இறுதியாக கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் என காணலாம். அர்ஜுனன் பரிபூரணமானவராக இல்லாத போதிலும் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ளும் குணம் அவரை மற்றவர்களை விட மேலானவராக மாற்றியது. கிருஷ்ணரின் வார்த்தை எப்பொழுதும் சரியாகத்தான் இருக்கும் என்பது அர்ஜுனனின் நம்பிக்கை. தான் அறிந்த தர்மம் கிருஷ்ணரின் வாக்குதான் என்று நினைத்தார் அர்ஜுனன். அதனாலேயே வாழ்க்கை முழுவதும் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலை பெற்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.